முருகப்பெருமானுக்கு நிறைய பக்தர்கள் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், அதுவும் முருகப்பெருமான் வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து இந்த மலை மேல இருக்கிற ஒரு கோயில் வந்து நமக்கு சொல்ல போதுங்க. இந்த மாதிரி கோவில்கள் வந்து தமிழ்நாட்டிலேயே இல்ல இந்தியாவிலேயே வந்து இருக்கான்னு கூட சொல்ல முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போறோங்க. இந்த கோவில் வந்து நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்த வந்து சொல்ல போகுது. முருகப்பெருமானுக்கு 18 விதமான வடிவங்கள் இருக்கு. இந்த 18 விதமான வடிவங்கள் எப்ப இருந்து ஆரம்பிச்சது, இல்ல எதுக்காக ஆரம்பிச்சது, இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன இருந்தது அப்படிங்கிற விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோங்க.
கோவில்பட்டியே ஃபுல்லாக தெரியுதுங்க. kovilpatti மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே கிட்ட தான் இந்த கோயில். ரெண்டு பாதைகள் இருக்குது. ஒன்று இந்த நடந்து வர சிமெண்ட் பாதை, இன்னொன்று வண்டிகள் வர்ற ரோடு பாதை அந்த பக்கம் இருக்குது. இது வந்து ரோடு பாதைங்க. இப்படியே இந்த பக்கம் வந்து நடந்து வர சிமெண்ட் பாதை இருக்குது.
Wandering Villages Official Prakash பேசுறேங்க.
நம்ம இன்னைக்கு கோவில்பட்டியில் இருக்கிற Sornamalai Kathirvel Murugan கோயிலில் தாங்க இருக்கோம். மற்ற கோயில்களை விட இந்த Murugan கோயிலில் ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது. அது வீடியோக்குள்ளே போகும்போது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு அருமையான மலைங்க. கோவில்பட்டியே உங்களுக்கு ஃபுல்லாக அப்படியே தெரியும். வாங்க இந்த மலையை பற்றி தெரிஞ்சுக்கோ. இந்த கோயிலோட பெருமைகளும் என்ன சிறப்பு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இனிமேல் தான் சொல்ல போகிறேன்.
நம்ம ரோட்டு பாதை வழியா தாங்க இப்போ நம்ம மலைக்கு போக போறோம். அதான் இந்த கோவில் வந்து Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டியிலிருந்து கிழக்கு திசையில ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இருக்கு. இந்த மலை பேரு வந்து சொர்ணமலைங்க. இந்த மலை மேல இருக்கிற Murugan பேர் வந்து kathirvel முருகனுங்க. இந்த மலை வந்து ஒரு அளவான மலை தான். கோயில் கிட்ட வரைக்குமே வந்து ரோடு போகுதுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்ல இருந்து கிழக்கு திசையில தான் இருக்கு. ரொம்பவே பக்கமா இருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது 3 கிலோமீட்டர் தான், நீங்க டக்குன்னு வந்துடலாம். அப்படி இல்லை நீங்க இந்த வழியா வர வேண்டாம் அப்படின்னு பார்த்தா நீங்க கொஞ்சம் தூரம் நடந்து வந்து ஊருக்குள்ளார வந்து அதுக்கப்புறமா வந்து நீங்க சிமெண்ட் பாதையில தான் வரணும். இப்ப நம்ம கோயிலுக்கு ஆல்மோஸ்ட் கிட்டயே வந்தாச்சுங்க. ஒரு மாதிரி இங்க மரங்கள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த இடத்துல எல்லாம் அந்த மலைகள் எல்லாம் தோண்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் போல இருக்கு. இது ஒரு மாதிரி மொட்டை மலைன்னு சொல்லாங்க. அங்கங்க மரங்களை வந்து ஓரளவுக்கு நட்டி வச்சிருக்காங்க. நான் ஒரு 4 மணி மாதிரி போனேங்க. பட் ஒரு 4:30 5 மணி கூட ஆயிருச்சு இந்த கோயிலை வந்து இந்த பூஜை செய்யறவங்க வந்து திறக்கறதுக்கு. கோவில்ல பெருசா கூட்டம் இல்லைங்க.
இந்த கோவிலோட வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, குன்று இருக்கிற இடம் எல்லாமே வந்து குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முன்னாடி காலத்துல Murugan கோவில்களை வந்து வேல் தான் வந்து கோட்டமா அமைஞ்சிருக்குங்க. அதாவது வேலை வச்சு வழிபடுற முறையை தான் வந்து அப்ப வந்து பின்பற்றி இருந்திருக்காங்க. ஆனா அது என்ன ஆகுதுன்னா, காலப்போக்குல நாள்கள் போக போக முருகப்பெருமானுக்கு வந்து சிலைகளை வச்சு வழிபடுற முறையை வந்து வழக்கமா கொஞ்சம் மாத்திருக்காங்க. அறுபடை வீடுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலையில மூலவரா இருக்கிறது வந்து வேல் தாங்க. இப்பதான் வந்து அதாவது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிதான் வந்து வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை வந்து பிரதிஷ்டை செஞ்சு அங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்கன்னா மூலவரான முருகப்பெருமான் வந்து குடவரையில இருக்கிறங்காட்டி அவருக்குண்டான அபிஷேகங்கள் எல்லாமே அங்க இருக்கிற வேலுக்கு தான் நடைபெறுது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அதே மாதிரிங்க வடகோடியில, சென்னையில, குரோம்பேட்டையில குமரன் குன்றம் அப்படிங்கிற திருத்தலத்திலையும், மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற கோவில்பட்டியில சொர்ணமலை அப்படிங்கிற மலையில இருக்கிற மலைக்குன்று மேல இருக்கிற கோவிலையும் வேலை வச்சு வழிபடுற வழக்கம் தான் வந்து இருந்திருக்குங்க. ஆனா என்னன்னா காலப்போக்குல எல்லா இடத்துலயுமே வந்து Murugan உக்கு சிலைய வச்சு அதுக்கு அதை தான் வந்து வழிபட்டு வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்குமே ஆலயத்தோட, அதாவது கோவிலோட கருவறையில முருகப்பெருமானுக்கு பதிலா வேலை தான் வந்து மூலவரா வழிபட்டு வர்ற ஒரு கோவில் தாங்க நம்ம இன்னைக்கு இருக்கிற கோவில்பட்டியில சொர்ணமலையில இருக்கிற கதிரேச கோவிலுங்க. இங்க வந்து கருவறையில மூலவரா முருகப்பெருமானோட kathirvel அப்படிங்கிற ஒரு திருக்கை வேல் தாங்க வந்து இங்க இருக்கு. கோவில்பட்டியில இருக்கிற சொர்ணமலையில இருக்கிற கோவிலுக்கு எப்படி வேல் வழிபாடு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கிற ஒருத்தர் முருக பக்தரான ஒருத்தர் வந்து இலங்கைக்கு வியாபாரம் பண்றதுக்கு போறாரு. அங்க இருக்கிற கதிர்காம முருகப்பெருமான் மேல ரொம்பவே பக்தி உள்ளவரா இருக்காரு. கதிர்காமத்துல வந்து சிலை வழிபாடு இல்லாம வேல் வழிபாடு தான் வந்து சிறப்பா இருந்திருக்கு. அதனால கதிர்காம Murugan ஐ நினைச்சு அவரும் ஒரு வேலை வச்சு வழிபாடு செஞ்சு வராரு. ஒரு கட்டத்துல இலங்கையில இருந்து திரும்ப சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. அவரோட கஷ்டத்தை மனக்கவலையை போக்குறதுக்கு நினைக்கிற முருகப்பெருமான் வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவரு வச்சிருந்த வேலுக்குள்ளார தன்னை செலுத்திக்கிறாரு. பின்னாடி அசரீரியா, பக்தனே, உன்னோட பொருட்டு நான் வந்து இந்த வேல் மூலம் உன்னோட ஊருக்கு வர்றேன், கதிர்காமத்துல இருந்து ஒரு பிடி மண்ணை கொண்டு போய் அங்க இருக்கிற மலைக்குன்றுல மூலவரா இருக்கிற இந்த திருக்கைய வேலை வச்சு வழிபடு, உன்னோட கவலை எல்லாம் போயிரும். என்ன வழிபடும் போது மத்தவங்களோட கவலையும் போய் நான் வந்து எல்லாத்துக்கும் அருள் புரிவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கோவில்பட்டிக்கு அந்த திருக்கை வேலோட திரும்ப வர்ற முருக பக்தர் வந்து பின்னாடி வந்து இலங்கையில கதிர்காம முருக பெருமான் சொன்னபடி மலைக்குன்றுல ஒரு ஆலயத்தை வந்து கட்டுறாரு. அந்த கதிர்காம முருக திருக்கை வேல் தான் வந்து இங்க மூலவரா இருக்கிறது ஒரு பெரிய சிறப்புங்க. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது வந்து இந்த கோவில்ல வேலை வச்சு நடக்கிற வழிபாடுங்க. எவ்வளவு ஒரு பரவசமா இருக்கு பாருங்களேன். இந்த கோவில்ல வந்து மாணிக்க விநாயகர், பழனி ஆண்டவர், பைரவர் சந்நிதி எல்லாமே இருக்கு. கந்த சஷ்டி அன்னைக்கு இந்த கோவிலுக்கு வந்தா சத்ரு சம்ஹார வேல் அப்படிங்கிற பதிகத்தை வந்து 6 தடவை பாராயணம் செஞ்சோம்னா மூலவரான கதிர்வேல வழிபாடும் செய்யும் போது பகை, பில்லி, சூன்யம், வறுமை, தரித்திரம், உடல் மத்த மன நோய்கள் எல்லாமே போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு வெளியிலேயே அறுபடை வீடுகளோட அருமைகளை வந்து அழகாவே வந்து போர்டு வழியா வச்சிருக்காங்க. சரி, இந்த கோவில் இருக்கிற சிறப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சஷ்டி, கிருத்திகை, விசாகம், பூச நட்சத்திர நாட்கள்ல இந்த கோயிலுக்கு வந்து கதிர்வேலுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சு சிவப்பு கலர்ல இருக்கிற மலர்களை கொண்டு வந்து மூலவர் kathirvel, மாணிக்க விநாயகர், பழனி ஆண்டவர் எல்லாத்துக்குமே அர்ச்சனை செஞ்சு நெய் தீபம் ஏத்தி தொடர்ந்து 8 மாசம் வழிபாடு செஞ்சு வந்தா நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும், தொழில் விருத்தி உண்டாகும் அப்படின்னு பல பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திர நாட்கள்ல இங்க வந்து வேலுக்கு வந்து அன்னாபிஷேகம் நடக்குது. இந்த அன்னாபிஷேக பிரசாதத்தை மகப்பேறுக்காக ஏங்குற பெண்கள் வந்து உட்கொண்டா அடுத்த வருஷமே குழந்தை வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கதிரேசன் மலைன்னு சொல்லப்படுற இந்த சொர்ணமலையில கிரிவலம் போறாங்க. கிரிவல பாதையில ஒளி குகைன்னு ஒரு குகை வாசல் இருக்குங்க. அங்க சித்தர்கள் இப்பவுமே வந்து தவம் இருக்கிறதா சொல்றாங்க. அவங்களோட தவத்தை கலைக்கூடாதுங்காட்டி அங்க யாரும் போறதில்ல. கார்த்திகை தீபத்தன்னைக்கு இங்க வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏத்துறாங்க. ரொம்பவே ஒரு அருமையான கோயில் தான் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பாருங்க. நன்றி.